அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்வர் ஜெயலலிதா சொன்ன நகைச்சுவை குட்டிக்கதை. ஓர் ஊரில் அப்பாவும் மகனும் நினைவு மண்டபம் முன் நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியே வந்தவர்கள் யாருடைய மண்டபம் என்று இருவரிடமும் கேட்டனர். அதற்கு அப்பா, இந்த மண்டபத்தில் பெரிய மகான் புதைக்கப்பட்டுள்ளார். அவரது சமாதி முன் சிறிது நேரம் தியானம் செய்து அங்குள்ள உண்டியலில் காசு போட்டால் நன்மை நடக்கும் என்று கூறினார். அதை நம்பிய பலரும் அங்கு தியானம் செய்துவிட்டு உண்டியலில் காசு போட்டு சென்றனர். இதனால் அவர்களிடம் நிறைய பணம் சேர்ந்தது. இதை கண்ட மகன் தனது அப்பாவிடம் தகராறு செய்தார். மகனை சமாதானப்படுத்த முயன்ற தந்தை ஒரு கழுதை குட்டியையும் கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து பிழைத்துக்கொள் என்றார். மகன் கழுதையை அழைத்து கொண்டு வெளியூர் செல்ல வழியில் அது இறந்துவிட்டது. அதிர்ச்சி அடைந்த மகன் பின் யோசித்து கழுதையை புதைத்து அங்கு சமாதி எழுப்பி அங்கும் ஒரு உண்டியல் வைத்தார். அந்த பக்கம் வந்தவர்களிடம் அங்கு பெரிய மகான் புதைக்கப்பட்டிருப்பதாக கூற பலரும் உண்டியலில் நிறைய காணிக்கை செலுத்தினர். அவரிடமும் நிறைய பணம் சேர்ந்தது. இதனால் அப்பாவை விட மகன் பெரிய ஆளாகிவிட்டார். இதை அறிந்த தந்தை மகனை பார்க்க வந்தார். அப்பொழுது அவர் மகனிடம், எப்படி மகனே இவ்வளவு பணம் சேர்த்தாய் என்று கேட்டுள்ளார். அதற்கு மகனோ, நீங்கள் கொடுத்த கழுதையை புதைத்து இங்கு மகான் புதைக்கப்பட்டுள்ளதாக கூறி பணம் வசூலித்தேன் என்றார். அதற்கு தந்தையோ, இப்ப தண்டா நீ என் மகன் என கூறி, நானும் இந்த கழுதைக்குட்டியின் தாயை புதைத்துத்தான் மகான் புதைக்கப்பட்டுள்ளதாக பொய் சொல்லி பணம் சேர்த்தேன் என்று கூறினார். கழுதை பேசிக்கொள்ளும் கொஞ்சம் நகைச்சுவை கேட்கலாம் வாங்க. கழுதை 1, அந்த ஆளை நீ ஏன் எட்டி உதைச்ச? ரெண்டாவது கழுதை சொல்லு, அந்த ஆள் அடிக்கடி தம் மனைவி கிட்ட கழுதை மாதிரி கத்தாதேன்னு சொன்னார். அதை கண்டிச்சு தான். சரி, அவன் மனைவியை நாம உதைக்கிற மாதிரி உதைப்பானே, அப்ப என்ன பண்றது? அடிமடியில ஒரு உத கொடுத்துட வேண்டியதுதான், அதோட திருந்திடுவான். அந்த ஆளை உதைக்காதப்பா, பாவம். உனக்கு என்ன தெரியும், அந்த ஆள் அடிக்கடி கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு பழமொழி சொல்றான். கற்பூர வாசனையை நாம தெரிஞ்சு என்ன செய்ய போறோம், திங்கவா போறோம்? அதான் உதைச்ச.